பட்டாசு யார வெடிக்கிறது? பட்டாசு யார் வெடிக்கிறோம்? இந்த பட்டாசு வெடிக்கிறோம் பிடிச்சுன்னா ஜெயில போட்டு விட்டுருவோம்.
கண்டிப்பா தளபதி கோட்டையில இந்த படம் முதல் இடத்துல இருக்கும். இது அருணாச்சல ஈஸ்வரர் அண்ணாமலை மேல சத்தியம்டா.
மாசா இருக்கும். வேற லெவல் தலை படம். கோட்டு தலை கோட்டு கோட்டு. கண்டிப்பா இது அரசுக்கு வந்தானா இத்தனை பேரும் ஓட்டு போடுவீங்க. ஓட்டு போடுறவங்க மட்டும் கை தூக்கி விஜய் ஓட்டு போடுவீங்க சொல்லுங்க. விஜய்க்கு யாருக்கு ஓட்டு போடுங்க? ஓட்டு எல்லாமே கண்டிப்பா ஓட்டு தான் விஜய்க்கு தான். விஜய் கண்டிப்பா கூட்டணி இல்லாம கண்டிப்பா ஜெயிப்பாரு. கண்டிப்பா கண்டிப்பா. நாளை வேற லெவல்ல இருக்குப்பா, வேற லெவல்ல இருக்கா. எங்க அண்ணன் தளபதிக்கு, எங்க தளபதி விஜய் வாழ்க, அதே வாழ்க, அத்தை சிஎம் விஜய் வாழ்க. கண்டிப்பா அவர் வந்தாரு நல்லா இருக்கும். விஜய் அரசியல் வரலாம், கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா நின்னா ஜெயிப்பாரு. நாங்க எல்லா தொகுதியும் நாங்க தான் ஜெயிப்போம்.
நாளைய தீர்ப்பை பார்த்த வந்த டூ கே கிட்ஸுக்கு பிடிச்ச, ஓகேவா, இன்றைய தல இன்றைய தளபதி நாளைய வந்து சிஎம், ஓகேவா? அதுக்கேத்த மாதிரி கிரேட்டஸ்ட் ஆல் டைம் அவரோட படத்துல சிக்ஸ்டி நைன் படத்துல இது மிகப்பெரிய கலெக்ஷன் அள்ளி தரும். ஆல்ரெடி நானூத்தி ஐம்பது கோடி நாங்க கலெக்ஷன் பண்ணிட்டோன்னு முன்னூத்தி முப்பது கோடி போட்டதுக்கு நூத்தி இருபது கோடி அடிச்சுட்டு தான் இந்த படத்தையே ரிலீஸ் பண்றாங்க. இன்னும் வேர்ல்டு வைஸா வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பா தளபதி கோட்டையில இந்த படம் முதல் இடத்துல இருக்கும். இது அருணாச்சல ஈஸ்வரர் அண்ணாமலை மேல சத்தியம்டா.
எல்லா படமும் பார்க்கணும். தல தளபதி ரெண்டு படமும்.
Last மினிட்ல வந்து லாஸ்ட் மினிட்ல டிக்கெட் கிடச்சிது. ஏதோ ரெஃபரன்ஸ்லாம் இருக்குன்னாரு. அதுவும் இல்லாமல் தளபதி லாஸ்ட் படத்துக்கு முந்தின படம். சரி பார்ப்போமே.
தலை ரெஃபரன்ஸ் சொல்லும்போது ஹைப் இன்னும் கொஞ்சம் கூடுது.
லாஸ்ட் நான் அஞ்சு நாளில் கூடின ஹைப்பு தான் இதெல்லாம்.
படம் வேற லெவலில் இருக்குன்னு இருக்காங்க. கேப்டன் வர வராராம்.
கண்டிப்பாக நல்லா இருக்கும். அவன் வேற, அவன் வே- அவன் வேட்டையன் ஃபேன்,
இவன் வந்து தலைவர் தலைவர் ரத்தம், தலைவரோட
தலைவர் தலைவர் ஃபேன். அவன் ஒரு கங்குவா முடிச்சு விட்டான். அது வேற கதை, அது அது போச்சு, அது வேற கதை.
கங்குவா பாவம், அதுவும் போச்சு. சூர்யா பத்து வருஷம் படமே இல்லை, அதுவும் போச்சு.
மொத்தமா தளபதியை பார்க்க வந்திருக்கோம் ப்ரோ, அவ்வளவுதான். தல தளபதி எல்லாம் இல்ல, மொத்தமா தளபதியை
நான் தலை ரெஃபரன்ஸ் கிட்ட வந்திருக்கேன் ப்ரோ.
தளபதியை பார்க்க வந்திருக்கோம்.
இவன் ஆமா ஓடு, இவன் அணில பின்னாடி வாழ் தொங்கும்
இவன் அணிலு, இவன் வந்து
தலைவர் கழுகு மாப்பிள்ள, மாப்பிள்ள கழுகு, கழுகு மாப்பிள்ள வந்து கழுகு, முழு முழு கழுகு.
பாய் கழுகு, அவ்வளவுதான்.
படத்தை பற்றி ப்ரோ இன்னும் ஷோவே ஸ்டார்ட் பண்ணல ப்ரோ. அதுக்கட்டியும் எப்படி ப்ரோ? Venkat Prabhu movie bro, படம் அல்ட்டியாக இருக்க போது நாங்கள் வந்து
ப்ரோ லாஸ்ட் படம் படம் கண்டிப்பா சூப்பரா தான் இருக்கும்.
நிறைய பேர் கேட்குறாங்க, எல்லாத்துக்கிட்டையும் இதே டைலாக் தான் ப்ரோ சொல்கிறேன்.
ப்ரோ. அரசியல்லாம் பேசாதீங்க, படம் வந்திருக்கோமா, படம் பார்த்தோமா, அரசியல்லாம் இப்போ வேணாம்.
அது வேணாம் ப்ரோ. நாங்கள் வந்து எங்கள் தளபதிக்காக வரோம். அவர் எலெக்ஷனுக்கு வந்த பிறகு நாங்கள் என்ன பண்ணுறோமோ அது பண்ணுவோம், அவ்வளோதான் ப்ரோ.
ஆமா, இப்போ படத்துக்கு வந்திருக்கோம், படம் தான் இப்போ.
இப்போ வந்து அரசியல்லாம் பற்றி தேவையான வேணாம் ப்ரோ. மியூசிக் ப்ரோ
ப்ரோ யுவன்லாம் தரமா இருந்தாலும் அனிருத் மிஸ் பண்றோம்.
ஷோரா அனிருத்தை மிஸ் பண்ணுறோம். ஆனால் யுவனை வந்து நான் சத்தியமாக குறை சொல்ல மாட்டேன் ப்ரோ. ஆனால் என்னன்னு தெரில, இப்போ இந்த மூணு சிங்கிள் வந்தது மட்டும் கொஞ்சம் மன கஷ்டமாக இருந்தது. ஃபோர்த்து சிங்கிள் ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது ப்ரோ. ப்ரோ இளைய தளபதி தளபதி ரெண்டு பேரை நாங்கள் பார்க்க போகிறோம் ப்ரோ.
படம்லாம் வேறு லெவல் ப்ரோ. ப்ரோ இப்போ ஒருத்தர் வந்து நம்ம தலைவன் வந்து யானை வச்சுக்கிறாப்புல, ஒருத்தன் ஆடை வச்சுன்னு வித்த காட்டுனுக்கிறாப்புல. என்ன பண்ணுறது? இங்கே யானை கத்தினுக்குது, அங்கே ஆடு கத்தினுக்குது, எல்லாமே நெகட்டிவ் தான் வந்துனுக்குது. தலைவன் உள்ளே வந்தாலே அப்படி தான் தலை. ஆமாம் தலை, விஜய் மூணு மூணு ஆக்ஷன் இருக்குது ப்ரோ. அண்ணன் இருக்கார், புரட்சி கலைஞர் இருக்கார், புரட்சி கலைஞர் இருக்காங்க, அம்மா த்ரிஷா அம்மா இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அஜித்லாம் இல்லை சார், தலை இருக்கார், தலை இருக்கார், தலை தான் இருக்கார், டோனி இருக்கார், அஜித்லாம் இல்லை.
உலகமே எதிர்பார்த்து கொண்டிருந்த தளபதி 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 அவர்களுடைய கோட்டு படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. கோட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
தளபதி தளபதி தளபதி.
பட்டாசு யார வெடிக்கிறது? பட்டாசு யார் வெடிக்கிறான்? இந்த பட்டாசு வெடிக்கிறோம் பிடிச்சுன்னா ஜெயில போட்டு விட்டுருவோம்.